தீபாவளி திருநாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு சிறப்பான வகையில் பேருந்துகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அறிவுரை வழங்கிய வகையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்று அதில் திட்டமிட்டபடி வியாழக்கிழமையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து வழக்கமாக ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகள் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கு செல்லும். அதல்லாமல் முதல் நாள் வியாழக்கிழமை எழுநூற்றி அறுபது பேருந்துகளும், நேற்று வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு பேருந்துகளும் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டது. அதில் முதல் நாள் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேர் சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு சென்றார்கள். நேற்று ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர் சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு சென்றிருக்கிறார்கள். மொத்தம் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் பேர் இந்த இரண்டு நாட்களில் மட்டும் சென்றிருக்கிறார்கள். அது இல்லாமல் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் வழக்கமான ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளோடு கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும் நாளை எழுநூற்றி ஐம்பது பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. வழக்கமான பேருந்துகளை விட கூடுதலாகவே பேருந்துகளை திட்டமிட்டு நேற்று இயக்கிய காரணத்தினால் நேற்று நாங்கள் திட்டமிட்டதை விட நூற்றி எழுபத்தைந்து பேருந்துகள் குறைவாகத்தான் இயக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் விடியற்காலை ரெண்டு மணி அளவிலே மொத்தமாக வந்திருந்த அத்தனை பயணங்களும் சொந்த ஊர் செல்கின்ற அளவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பயணிப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டபடி கூடுதல் பேருந்துகளை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆம்னி பேருந்துகள் கட்டண உயர்வு என்பது போன வாரத்தில் ஒரு செய்தியாக இருந்தது. ஆனால் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக போக்குவரத்து ஆணையர் அவர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி அவர்களுக்கு அறிவுரை வழங்கிய பிறகு அந்த பிரச்சனை எழவில்லை. நேற்று எந்த புகாரும் இல்லை. நானே ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகின்ற பகுதிக்கு சென்றேன், எந்த புகாரும் இல்லை. இன்னும் அதை சொல்ல வேண்டும் என்றால் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் பேர் முன்பதிவு செய்து பயணித்திருந்தார்கள். ஆனால் நேற்று இந்த நிலவரம் இன்னும் இரண்டு நாட்கள் மிச்சம் இருக்கிற நிலையிலேயே நேற்று ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். அதில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் போக்குவரத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு சாதனையாக நேற்று ஒரு நாளில் மாத்திரம் எண்பத்தி மூவாயிரம் பேர் முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். அது சென்னையிலிருந்து மாத்திரம் ஐம்பத்தி மூவாயிரம் பேர் முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து போக்குவரத்து துறை வரலாற்றில் இல்லை. இந்த முன்பதிவு எதை காட்டுகிறது என்றால் இதுவரை தனியார் பேருந்துகளில் தான் முன்பதிவு செய்து பயணிப்பார்கள். அவர்கள் நம்முடைய அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கிறார்கள். அதே போல கொரோனா காலத்திற்கு பிறகு இரண்டு சக்கர வாகனங்களில் பயணிப்பவர்கள் எண்ணிக்கை பெருமளவில் இருந்தது. அதுவும் கொஞ்சம் குறைந்திருப்பதாக தோன்றுகிறது. நேற்று இரவு நான் கிளாம்பாக்கம் ஆய்வை முடித்துக் கொண்டு அரியலூர் வருகின்ற வழியில் இரண்டு சக்கர வாகனத்தில் வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தது. அவர்களும் இப்பொழுது முன்பதிவு செய்து பயணிக்கிறார்கள் என்பதைத்தான் இதை காட்டுகிறது. எனவே பொதுமக்கள் அரசு போக்குவரத்து கழகத்தை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மிகுந்த கவனத்தோடு இந்த ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல், அதல்லாமல் எந்த சிறப்பு நாட்கள், விடுமுறை நாட்கள் வருகிறதோ அந்த நாட்களில் முன்கூட்டியே திட்டமிட்டு எவ்வளவு பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்பதை அறிவித்து அந்த பேருந்துகள் இயக்கப்படுகின்ற காரணத்தினால் மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயணிக்கிறார்கள். நேற்று நான் கிளாம்பாக்கத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது முன்பதிவு செய்தவரெல்லாம் ஒரு மணி நேரம் முன்னாகவே வந்து பேருந்து நிலையத்தில் அமர்ந்திருந்து பேருந்து காத்திருந்து அந்த பேருந்து திட்டமிட்ட நேரத்தில் கிளம்புகின்ற காட்சியை பார்த்தோம். அதே போல அன்ரிசர்வ்டுக்கான பயணிகளும் அவர்களும் வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் அவர்கள் வர வர திட்டமிட்டப்பட்டு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் பிரச்சனை இல்லாமல் நேற்று பயணித்த காட்சியை காண முடிந்தது.
தனியார் பேருந்துகள் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்பட்டு வருகிறதா? அதோட கட்டணம் எப்படி இருக்கு?
ஆமா, தனியார் பேருந்துகள் கடந்த ஆண்டு இயக்கப்பட்டு பரிட்சார்த்த முறையில் வெற்றிகரமாக இருந்தது. இந்த ஆண்டும் அதே போன்று தனியார் ஒப்பந்த பேருந்துகளை எடுத்து இயக்குறோம். அது எதற்கு இருக்கும்னா ரெண்டு விதத்துல அதனால் நமக்கு பலன் இருக்கு. ஒன்று வந்து நாம் சிறப்பு பேருந்துகளை இயக்குவதற்கு அதிக பயணிகள் செறிவு இல்லாத வழித்தடங்கள் இருக்கிற பேருந்துகளை எடுத்து அதில் வழக்கமாக இயக்குவோம். இப்போ அந்த பேருந்துகளை எடுக்காமல் அது அந்தந்த பேருந்துகள் அங்கேயே செயல்படுகின்ற சூழலில் இந்த ஒப்பந்த பேருந்துகளை எடுத்து செயல்படுத்துகிறோம். இந்த வழக்கமான வழித்தடத்தில் இயங்குகின்ற பேருந்துகளை எடுக்கும்போது அதில் இயக்குகின்ற டிரைவர் கண்டக்டருக்கு வந்து கூடுதல் பணிச்சுமை இருக்கும். இப்போ அந்த பணிச்சுமையும் அவங்களுக்கும் குறைகிறது. எனவே இது ஒரு வெற்றிகரமான நடைமுறையாக வந்திருக்கு. இந்த ஆண்டும் நடைபெற்றது. கட்டணம் என்பது அரசு போக்குவரத்து கழகத்தில் என்ன கட்டணமோ அதே கட்டணம் தான். ஏன்னா பேருந்து கிளம்பும் போதே அவர்களுக்கு டிக்கெட் கொடுக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது. அது இல்லாமல் அந்த பேருந்து முன்பக்கமே ஒரு சீட்டு ஒட்டியிருக்கிறோம். இது வந்து ஒப்பந்த அடிப்படையில் அரசு இயக்குகின்ற வாகனம், அரசு நிர்ணயித்திருக்கின்ற கட்டணம் இவ்வளவு ரூபா தான் அப்படிங்கிறது ஒவ்வொரு பேருந்துலையும் ஒட்டப்பட்டிருக்குது. அதனால் அது எந்த பிரச்சனையும் இல்லாமல்
இந்த எதிர்கட்சிலாம் வந்து போக்குவரத்து மேல நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் அந்த இந்த அரசு பேருந்து வந்து பயணம் செய்யற மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் நம்ம நீங்க கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டு வந்து அஞ்சு லட்சம் பேர் பயணித்திருக்கிறாங்கன்னா இப்போ வந்து இரண்டு நாட்கள்ல மட்டுமே மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் பேர் பயணித்திருக்கிறார்கள். இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது. எனவே கடந்த ஆண்டை தாண்டி தான் பொதுமக்கள் பயணிக்கிறார்கள். கடந்த ஆண்டுமே அதற்கு முந்தைய ஆண்டை விட கூடுதலாக பொதுமக்கள் நம்முடைய அரசு பேருந்துல பயணித்திருக்கிறார்கள். எனவே அரசு பேருந்து மீது நம்பிக்கை கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் மீது நம்பிக்கை கொண்டு இந்த அரசு பேருந்துகளை பயன்படுத்துகிற மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்பதைத்தான் இதை காட்டுகிறது.
வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சுட்டாங்க ஆரம்பிச்சிருச்சு. மின்சாரத்துறை மூலமா என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இல்லை, எல்லா இடங்களுக்கும் வந்து போர்க்கால அடிப்படையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பதற்கு தயாராக இருக்க சொல்லியிருக்கோம்.
இதற்கான
ஏன்னா தாழ்வழுத்த மண்டலம் வருகிறது. அந்த சமயங்களில் காற்று பலமாக வீசினால் மின்கம்பங்கள் சாய்ந்தால் அவற்றிற்கு ஸ்பேரில் வந்து எப்பயும் மின்கம்பத்தை வைக்க சொல்லி ஆணையிட்டிருக்கிறோம். அதே போல் பணியாளர்கள் எந்த நேரத்திலும் கவனத்தோடு இருக்குவதுன்னு சொல்லியிருக்கிறோம். எனவே எங்கு பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அதை சமாளிப்பதற்கு மின்துறையில் இருக்கிற அனைவரும் தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
திராவிட மாடலுக்கு அதிமுக
ஒரு நிமிஷம், இந்த கீழே தலையை காட்டிடுவோம்.
தான் உண்மையான தகுதியான கட்சி அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அவர் சொன்ன பதிலே அதுக்கு போதும். ஏற்கனவே அவரிடத்துல வந்து திராவிடம்னா என்னன்னு கேட்டப்ப நான் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ண அறிஞர் இல்லை, எனக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, அதுக்காக நிறையா படிச்சிருக்கணும்னு சொன்னார். அப்போ திராவிடம்னா என்னன்னு தெரியாதவர் திராவிட மாடலுக்கு அவர் தான் உதாரணம்னு சொன்னா அது எவ்வளோ ஒரு கேவலமான கூத்துங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அவரை பொறுத்தவரை அவருக்கு கட்சி கொள்கை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் கடந்த காலங்களோடு முடிந்து விட்டது. இப்போ வந்து அவர் வந்து அதிமுகவை ஒரு கம்பெனி போல நினைக்கிறார். அந்த கம்பெனி அவர் இப்போ லீஸுக்கு எடுத்து நடத்துறதா நினைச்சிட்டு இருக்காரு. அதனால திராவிடத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் அதிமுக பேரே அமித்ஷா திமுகன்னு மாத்திக்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறார்.
பாஜக தேர்தல் பொறுப்பாளரை வந்து அன்புமணி ராமதாஸ் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையே முடியல.
ஓகே.